கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் என் நேரத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். மீகா அதிகாரம் 7 வசனம் 15. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். என்னுடைய வாழ்க்கையில் இந்த கடன் பிரச்சனை தீரவே மாட்டேங்கி, தொழிலில் முன்னேற்றமே ஆகலை, இந்த நோய் எனக்கு சரியாகாதா என்று ஒவ்வொரு கவலையோடும் பிரச்சனையோடும் இருக்கிறீங்களா? ஏதாவது ஒரு அதிசயம் நடந்து இதெல்லாம் மாறிடாதா என்று யோசித்து கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன், உன்னுடைய எல்லா சூழ்நிலைகளையும் அதிசயமாக நான் மாற்றுவேன் அப்படின்று இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார். அப்புறம் ஏங்க நம்ம கவலைப்படணும், கண்ணீர் வடிக்கணும், எதுக்கு நம்ம கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கணும்? அதிசயம் செய்கிற தேவன் நம்ம கூட இருக்கிற போது நம்ம கவலைப்படக்கூடாதுங்க. நம்ம கர்த்தரை நோக்கி கூப்பிடும்பொழுது நம்முடைய எல்லா சூழ்நிலைகளையும் அவர் அதிசயமாக மாற்றித்தர தயாராக இருக்கிறாருங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் மாறி நீங்கள் விடுதலையோடு இருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய் என்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்துவிட்டார். என்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்துவிட்டார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.